துலா ராசிக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. ரிஷபத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு அடுத்து துலாத்துக்கு வந்து அவ்வளோ நல்ல பலன்கள் வந்து இந்த வருஷத்தில் காத்திருக்கு. அதில் வந்து இந்த ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ன்ற மாதிரி வச்சுருப்போம். அது வந்து இந்த குருவுடைய பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சிக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி. அப்போது குருவுடைய பயிற்சிக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து ஓகேவாக இருக்கும். அப்படி நல்லா இருக்கிறதுல என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து இது நாள் வரைக்கும் தன்னால் செய்ய முடியாத விஷயத்தை செய்வாங்க. எப்படின்னா, ஒரு வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சேவிங்ஸை வச்சு இல்லை அவங்களுக்கு கிடைக்கிற லோனை வச்சு இவங்களால கட்ட முடியாதுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போது இவங்க பையன் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பான், ரெண்டு பேர் கோ அப்ளிகண்ட்டாக போட்டு லோன் வாங்குவாங்க, அல்லது வந்து ஒய்ஃபும் சேர்ந்துருவாங்க.
சூப்பர்.
அப்போ லோன் கிடச்சி இவங்க வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு வந்து வெளிநாடு போகணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருந்தால் இந்த வருஷம் போகிறதுக்கான ஒரு அம்சமானது கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதே கல்யாணம் ஆகி தனித்தனியாக இருக்கிறாங்க வேலை காரணமாக, அப்போ டிரான்ஸ்ஃபரை கிடச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருப்பாங்க.
பிரிஞ்சு.
இது போல் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிற வருஷமாக இந்த வருஷம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.